ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நிர்வாகிகளே மற்றும் பொறுப்பாளர்களே, இந்த இந்த செய்தி வந்து K. S. கலீலுங்கிறவர் ஒரு வீடியோ விட்டுருக்கிறாரு. அதற்கு முன்னாடி ஒரு செய்தியை உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த ஜமாத்துக்கு இருக்குது. கோவையில் வந்து சகோதரர் கோவை எஸ் அய்யூப் அவர்கள் மரணித்தார். மரணித்த அவருக்காக வேண்டி ஒரு கடன்பட்ட சுமையில் நிலையில் இருக்கும்போது கோவை மாவட்டத்தில் வந்து ஒரு குழு அமைத்து அவர் கடன்பட்ட கடனை தீர்ப்பதற்காக வேண்டி அவர் குடும்பத்தாருடனும் ஜமாத்துடனும் சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு செய்து பல கட்டங்களாக பல அந்த கடனைக்காக வேண்டி பல முயற்சிகளை எடுத்து அந்த கடனை தீர்ப்பதற்காக ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் K. S. கலீல் இங்கே K. S. கலீல் என்றக்கூடிய சகோதரர் நம்ம ஜமாத்தை நாடுறாங்க, அந்த குழுவை நாடுறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் தபால் ஒன்று நமக்கு எழுதி கொடுக்குறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் தபால் தர்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட் தபாலை நம்ம வாங்கி இது படிக்கிறோம். படித்து அதில் உள்ள விஷயங்களை புரிஞ்சுட்டு அவரை நேரில் கூப்பிட்டு விசாரிக்கிறோம். நேர்லேயும் விளக்கம் கேட்டு அந்த நேர்லேயும் அந்த விளக்கத்தை எல்லாம் நம்ம வாங்கி படித்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு தகவல் சொல்கிறோம். இந்த கொடுக்கல் வாங்கல் என்பது உங்கள் வியாபார ஒப்பந்தமாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் செய்த கூட்டு வியாபார ஒப்பந்தமாக இருக்குது. அந்த கூட்டு வியாபார ஒப்பந்தத்தில் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் கொடுத்துருக்கீங்க. அவர் அந்த குடுக்கல் வாங்கல் சில நாட்கள் உங்களோட பயணத்திற்காக வேண்டி உங்கள்கிட்ட வந்து பணம் வரணும்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்குறாரு. அதற்காக வேண்டி ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனை ஏற்பட்டு ஒரு வக்கீல் மூலமாக அந்த எழுதி ஒரு செட்டில்மெண்ட்டு நீங்கள் பண்ணிடுறீங்க. இதைத்தான் நீங்கள் சொல்லிட்டு வர்றீங்க. அந்த செட்டில்மெண்ட்டு என்கிட்ட வரம்பு மீறி வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த குழு எடுத்து சொன்னீங்க. அதையும் நாங்கள் வாங்கிட்டோம். அடுத்ததாக வந்து அவரு அவரோட பார்ட்டில் வந்து அவர் உரிமை தொகையாக தான் செய்த பணிக்காக வேண்டி அவரும் அந்த பணத்தை வாங்கினதாக அவர் மறைந்து மரணிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வருஷமா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் மரணிச்சிருக்கிறாரு. இது வியாபார ஒப்பந்தத்தில் இங்கே நடந்த ஒரு ஒப்பந்தம் தான். இந்த ஒப்பந்தத்தை வந்து நீங்க வந்து இப்போ வந்து கேட்குறீங்க, இந்த கடனுக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு. இந்த கடன் தொகையில வந்து இந்த வியாபார ஒப்பந்தத்தை நாங்கள் என்ன பண்றோம், பேச முடியாது. ஏன்னா சம்பந்தப்பட்டவர் நீங்க ஒரு செய்தி சொல்றீங்க, அதை உறுதிப்படுத்தணும்னு சொன்னாக்கா ஒருத்தர் மரணிச்சிட்டாரு, அவரை வச்சு நாங்கள் தான் உறுதிப்படுத்தணும். அதனால வந்து மரணிச்சவருக்காக வேண்டி அல்லாஹ்க்காக பொறுத்து அந்த காரியத்தை விட்டுருங்க சொல்றோம். சரி, அந்த அந்த செய்தி அதோட முடிச்சுட்டு இந்த இதுக்கு மேல நம்ம எதுக்கு போக முடியாதுன்னு சொல்லி அவர் கொடுத்த தபாலை நம்ம திரும்ப அவர்கிட்டயே ஒப்படைச்சிடணும். இதுக்கு உண்டான எந்த முய எந்த முயற்சியிலும் நம்ம இது கடனில் வராது, இந்த வியாபார ஒப்பந்தத்தை நீங்க முடிச்சுக்குங்க அப்படிங்கிற செய்தி. இது ஒரு செய்தி. அப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜமாத்துல ஆரம்பித்து கடனுக்காக வேண்டி பேசப்பட்ட சகோதரர் ஷெரீஃப் அவர்கள்ட்ட வந்து ஒரு கடன் தொகை இருக்குது, அதுக்காக ஒரு வீடியோ போட்டோம். அதற்காக பதில் வீடியோ தான். ஏன்னா நிறைய திரும்ப திரும்ப ஒரு வசூலுக்காக வேண்டி சில வீடியோக்கள் வர்றதுனால அதை நம்ம கட் பண்றதுக்காக வேண்டி ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லித்தான் நம்ம கொடுத்த தொகையெல்லாம் நம்ம குடும்பத்துக்கும் கடனாளிகளுக்கும் அந்த அதற்காக மனமுகந்து தந்த சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கடனை போய் நம்ம தள்ளுபடி சொல்லும்போது மனமுகந்து தள்ளுபடி செஞ்சாங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்யட்டும். அப்போ அவர்கள் மன மனமுகந்து விட்டு கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில அந்த கடனை நம்ம தீர்த்து மீத உள்ள தொகையும் அவங்க குடும்பத்தாருக்கும் நம்ம ஒப்படைச்சிட்டோங்கிற செய்தியை நம்ம ஷரீஃப் அவர்களும் ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க. அதற்காக வேண்டி ஜமாத்து தக்குவால் நாங்கள் உறுதிப்படுத்தி நாங்கள் கொடுக்க வேண்டியதாக ஜமாத்து நம்மள்ட்ட கொண்டு கொடுத்தோம், நம்ம தரமாட்டோம் இல்லை தர்றோங்கிற செய்தி சொன்ன மாதிரியான ஒரு செய்தியை வலைதளங்கள்ல பரப்பியிருக்காரு கே எஸ் கலீல் அவர்கள். ஒரு இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் வியாபார ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு. இதற்கும் இனி இந்த ஜமாத்திற்கு, அதாவது இந்த குழுவுக்கு வந்து உங்க பிரச்சனையை எடுத்து பேச முடியாது. உசுரோடு இருந்தானாக்கா அவர்கிட்ட பேசலாம், அவங்க உசுரோடு மரணித்து போயிட்டாரு, இதற்கு மேல நம்ம என்ன பண்ண முடியாது. அந்த கடன தொகையும் வியாபார ஒப்பந்தமும் நீங்க பார்த்து முடிச்சுக்க வேண்டியதுதான், அல்லாக்காக விட்டுருங்கன்னு சொல்லி நம்ம அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணி கொடுத்த கடிதத்தை நம்ம திருப்பி கொடுத்துட்டோம். கொடுத்த கடிதத்தை நம்ம திருப்பி கொடுத்துட்டோம். இவர் ஜமாத்தை குறிச்சும் அவதூறாக பேசியும் நம்ம ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். ஒரு உண்மை நிலையே என்னங்கிறது தெரியாம மக்கள் மத்தியில் இப்படி ஒரு செய்தியை போட்டானாக்கா அவர் அது உண்மைத்தன்மையோட அது போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. நான் வியாபாரம் கொடுத்து அதுல ஏமாத்தப்பட்டாருன்னு சொன்னா அது வேற. இது இல்லாம ஒரு செய்தியை போட்டு ஜமாத்துக்கு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செய்தி செஞ்சிருக்கிறாரு. இந்த செய்தியை வந்து அவர் செஞ்சது தப்பு. இதற்காக வேண்டி இனி மேற்கொண்டு இதே மாதிரி செய்தி ஏதாவது செஞ்சானாக்கா அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அதனால இந்த செய்தி இதோட விட்டுருங்க. இது வந்து நம்ம ஜமாத்துள்ள மெம்பர்களுக்கும் நம்ம கொடுத்த சகோதரர்களுக்காக வேண்டித்தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். இதை கருத்தில் கொண்டு இதுதான் அதோட உண்மைத்தன்மை. அவங்க வியாபார ஒப்பந்தத்தை முறிச்சுக்கிட்டாங்க. அந்த வியாபாரத்தை ஒப்பந்தத்தை நம்ம அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியாது, அதை நம்ம கேன்சல் பண்ணியிருக்கோம். அந்த அதுக்காக நாங்கள் எந்த வாய் வார்த்தையும் நம்ம கொடுக்கல. அதோட நம்ம முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் இதுதான் அதில் நடந்த உண்மை, இதுக்கு மேலே எந்த செய்தி இல்லைங்கிறத உறுதிப்படுத்திட்டு தந்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த இதோட இந்த செய்தி முடிச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.